தெற்காசியாவில் இது மூன்றாவது நாடு. 2022 இலங்கை, 2024 வங்கதேசம், இப்போ நேபாளம். மற்ற நாடுகளை விட நேபாளம் முக்கியத்துவம் உடைய நாடு. ஏன்னு சொன்னா இங்கே ஒரு கம்யூனிச புரட்சி, மாவோயிஸ்ட் புரட்சி நடந்த நாடு. இந்த புரட்சி நடந்த நாட்டில் என்ன வகையில் வந்து இவ்வளவு தூரம் மக்கள் வந்து கொந்தளிச்சாங்க, அங்கே புரட்சி எந்த அளவில் தோல்வி அடைஞ்சுது, புரட்சி அந்த நாட்டில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளால் மட்டும்தான் தோல்வி அடைஞ்சுதா, ஒரு நாட்டில் புரட்சி நடக்கும்போது அந்த புரட்சிக்கு துணையாகவும் அதனுடைய வளர்ச்சிக்கு ஆதரவாகவும் இருக்கக்கூடிய முகாம்கள் ஏதாவது இருக்குதா? நாம இப்பவும் கூட என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்னு சீனா, ரஷ்யா மாதிரியான நாடுகளை சோசலிச முகாம்னு சொல்லக்கூடியவங்கள்லாம் இருக்கிறாங்க. அப்ப சோசலிச முகாம்களுக்கான சர்வதேச பாத்திரம் என்ன, புரட்சி நடக்கக்கூடிய நாடுகளுக்கு அவங்க செய்ய வேண்டிய வரலாற்று கடமைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். கூடுதலாக இந்தியாவினுடைய மேலாதிக்கம் நேபாளத்தில் என்ன இருந்தது அப்படிங்கிறதையும் நாம வந்து பார்க்கணும். இந்தியாவினுடைய ராணுவ தளபதி நேபாளத்தினுடைய கௌரவ தலைவர், அதே மாதிரி நேபாளத்தினுடைய ராணுவ தளபதி இந்தியாவுக்கான கௌரவ அங்கீகாரம் பெற்றவர் என்கிற வகையில் ராணுவ நடவடிக்கைகள் ரெண்டு நாட்டிலையும் பின்னி பிணைந்தது. அன்னைக்கு அதிகாரத்துக்கு வந்த மாவோயிஸ்ட் கட்சி தலைவராக இருந்த பிரசண்டா நேபாள் ராணுவத்தினுடைய தளபதியை பதவி நீக்கம் செய்கிறாரு. அது பிரச்சனையாக மாறுது, அந்த ஆட்சி கலைக்கப்படுது. திரும்ப 2015 தேர்தல் நடக்குது, மாவோயிஸ்ட் கட்சி பெருத்த பின்னடைவை சந்திக்குது என்கிற வகையில் அந்த அதிகார மாற்றம், ஒரு ஆயுத புரட்சியின் மூலமாக ஏற்பட்ட மாற்றம் எந்த வகையிலையும் மக்களுக்கான அதிகாரத்தை அது கொடுக்கவே இல்லை. அங்க எந்த பொருளாதார மாற்றத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தவே இல்லை. ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. வணக்கம் தோழர்களே. நேபாளத்தில் கடந்த 8, 9 ஆகிய தேதிகளில் மக்கள் போராட்டம்ங்கிற சுனாமி வெடித்து அங்கே பயங்கர ஒரு நிலைகுலைவை ஏற்படுத்திச்சு. கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேலே உயிரிழந்திருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கானவங்க படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அங்கே இருந்த பிரதமர், முன்னாள் பிரதமர், நிதியமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், அதிகாரிகள் ஆகியோர்களை மக்கள் வந்து ஓட விட்டுருக்கிறாங்க. அமைச்சர்களோட அதிகாரிகளோட நாடாளுமன்றம் வரைக்கும் தீ வச்சிருக்கிறாங்க. இந்த தீ வைப்பு சம்பவத்தில் முன்னாள் பிரதமருடைய மனைவி கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இப்படியான செய்திகள்லாம் வந்துட்டு இருக்குது. இப்போ ரெண்டே நாளில் அந்த போராட்டம் முடிவுக்கு வந்து அடுத்து என்ன செய்யறது அப்படிங்கிற வகையில் திகச்சு போய் அந்த மக்கள் நிற்கிறாங்க. என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னால், போராட்டத்துக்கு பின்னாடி இருந்த பல்வேறு குழுக்கள்லாம் போய் அரசுகிட்ட நாங்கள் எல்லாம் இந்த போராட்டத்தை அமைதி வழியில தான் நடத்த முயற்சி பண்ணோம், ஆனால் அதுக்குள்ளார யாரோ தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், சமூக விரோத சக்திகள்லாம் நுழைஞ்சி தவறாக வழி நடத்திட்டாங்க, அதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சரணாகதி அடைஞ்சிருக்கிறாப்புல. இதில் வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள், இளைஞர்கள் இவங்கெல்லாம் எதிர்காலத்தில் கைதுக்கும் தண்டனைகளுக்கும் ஆளாகக்கூடிய ஒரு அவலம் ஏற்பட்டிருக்குது. ரைட், இதை இதுவரைக்கும் நிறுத்திக்கலாம். இந்த விஷயத்தை நம்ம வந்து அரசியல் ரீதியாக பார்க்கறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணங்கள் சிலது இருக்குது. அதாவது தோழர்களே, தெற்காசியாவில் இது மூன்றாவது நாடு. 2022 இலங்கை, 2024 வங்கதேசம், இப்போ நேபாளம். மற்ற நாடுகளை விட நேபாளம் முக்கியத்துவம் உடைய நாடு. ஏன்னு சொன்னா இங்கே ஒரு கம்யூனிச புரட்சி, மாவோயிஸ்ட் புரட்சி நடந்த நாடு என்கிற வகையில் அதை பார்க்கணும். 1996 2006 வரைக்குமாக ஆயுத போராட்டம் நடந்தது. அதன் மூலமாக மன்னராட்சி முறை ஒழிக்கப்பட்டது. உலகத்தின் ஒரே இந்து நாடு என்கிற நாடு மக்களாட்சி குடியரசாக மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல புரட்சி நடந்த நாட்டில் ஏன் இவ்வளவு பிரச்சனை? இன்னைக்கு நடந்த கிளர்ச்சிக்கு கூட காரணம் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, அங்க ஒரு உயர் அதிகார வர்க்கம் எல்லா சுகபோகங்களையும் அனுபவிக்குது, அது தவிர மற்ற மக்கள் எல்லாமே துன்ப துயரங்களை அனுபவிக்கிறாங்க. அந்த உயர் அதிகார வர்க்கம் அடிக்கக்கூடிய கூத்து கொட்டங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு அதை வந்து வீடியோக்களை எல்லாம் பார்த்து அதை எடுத்து போட்டு நமக்கும் ஆளும் வர்க்கத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை பாருங்கன்ட்டு பிரச்சாரங்கள் நடந்ததன் மூலமாக மக்கள் மத்தியில் கொந்தளிப்பு நிலவிட்டு இருக்கும்போது அரசு என்ன பண்ணுதுன்னா, ஊழல் ஊதாரித்தனத்தை தடை பண்றதுக்கு பதிலாக ஊடகங்களை எல்லாம் தடை பண்ணுது. கிட்டத்தட்ட 26 ஊடகங்கள் தடை பண்ணப்படுது. அது மூலமாக தான் இந்த கிளர்ச்சி வெடிச்சு எழுந்துச்சு. ஊடகங்களை தடை செய்யாதே, ஊழலை தடை செய் அப்படின்னு முழக்கத்தை வச்சு வீதிக்கு வந்தவங்க தான் இவ்வளவு விஷயத்தையும் செஞ்சாங்க. இந்த புரட்சி நடந்த நாட்டில் என்ன வகையில் வந்து இவ்வளவு தூரம் மக்கள் வந்து கொந்தளிச்சாங்க, அங்க புரட்சி எந்த அளவில் தோல்வி அடைஞ்சது, புரட்சி அந்த நாட்டில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளால் மட்டும்தான் தோல்வி அடைஞ்சுதா, ஒரு நாட்டில் புரட்சி நடக்கும்போது அந்த புரட்சிக்கு துணையாகவும் அதனுடைய வளர்ச்சிக்கு ஆதரவாகவும் இருக்கக்கூடிய முகாம்கள் ஏதாவது இருக்குதா? நாம இப்பவும் கூட என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்னு சீனா, ரஷ்யா மாதிரியான நாடுகளை சோசலிச முகாம்னு சொல்லக்கூடியவங்கள்லாம் இருக்கிறாங்க. அப்ப சோசலிச முகாம்களுக்கான சர்வதேச பாத்திரம் என்ன, புரட்சி நடக்கக்கூடிய நாடுகளுக்கு அவங்க செய்ய வேண்டிய வரலாற்று கடமைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். கூடுதலாக இந்தியாவினுடைய மேலாதிக்கம் நேபாளத்தில் என்ன இருந்தது அப்படிங்கிறதையும் நாம வந்து பார்க்கணும். இதெல்லாம் தான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவாலாக நாம கருதுறோம். நல்லது, நாம இதை வரலாற்று ரீதியாக பார்க்கறதுக்கு நேபாளத்தை முதல்ல இருந்தே பார்க்க தொடங்குவோம். நேபாளம் மன்னராட்சி காலத்திலிருந்தே இந்தியாவினுடைய, அதாவது அன்னைக்கு ஒருங்கிணைக்கப்படாத இந்தியாவாக இருந்த வடநாட்டில் இருந்த பேரரசுகளுக்கெல்லாம் ஒரு துணை அரசாக தான் இருந்திருக்குது. இராணுவ உறவுகள் இருந்திருக்குது. நேபாளத்தினுடைய படைகள் இந்தியாவில் வடநாட்டில் இருந்த பேரரசுடைய படைகளோட இணைந்து பல்வேறு போர்களை நடத்தி இருக்குது. இப்படிங்கிற விஷயத்தை கணக்கில் வச்சுக்கணும். அதுக்கு பின்னாடி வெள்ளையர்கள் இந்தியா மீது ஆதிக்கம் செலுத்திய பிறகும் நேபாளம் இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக தான் இருந்திருக்குது. அதாவது மன்னர் ஆட்சியை ஒழிச்சு நேரடியாக பிரிட்டிஷ் அங்க ஆட்சியெல்லாம் உருவாக்கல. மன்னர் அங்க இருந்த போதும் பிரிட்டிஷுடைய ஆதிக்கத்துக்கு கட்டுப்பட்டதாக இருந்தது. ஏன் அது கட்டுப்படுத்தப்பட்டதுன்னு சொன்னா, நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அளவுக்கான நிலப்பரப்பை கொண்டது தான். இப்பதான் அங்க வந்து 3 கோடி மக்களே இருக்கிறாங்க. அந்த காலத்துல எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்கன்னு பாருங்க. ஆனா இது வடக்கே சீன எல்லையாகவும் தெற்கு, மேற்கு, கிழக்கு என்கிற 3 பகுதிகளை இந்தியாவினுடைய எல்லையாகவும் கொண்ட நாடு என்கிற வகையில பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு சீனா ஆக்கிரமிப்பு வந்துருமோ அப்படிங்கிறதுக்காக நேபாளத்தை தன்னுடைய ஒரு தற்காப்பு தளமாக, அதுக்கு அவங்க என்ன பேர் வச்சிருந்தாங்கன்னா பஃபர் ஸ்டேட் அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. அதாவது வந்து தற்காப்பு தளம் அப்படிங்கிற பேரை வந்து வச்சிருந்தாப்புல. என்கிற வகையில் நேபாளம் இந்தியாவினுடைய ஆதிக்கத்துக்கு கீழ்ப்பட்ட பகுதியாகவே இருந்தது. பிரிட்டிஷ் ராணுவம் இங்கே அமைக்கப்பட்ட போதும் கூட நேபாள ராணுவம் இதோட இணைஞ்ச வகையில தான் இருந்துச்சு. உங்களுக்கு கூர்க்கா படைகள்லாம் தெரியும். நேபாள படைகள், கூர்க்கா படைகள் முதல் உலகப் போர்லையும் ரெண்டாவது உலகப் போர்லையும் பிரிட்டிஷ் ராணுவத்துக்கு ஆதரவாக நடத்திய வீரஞ்செறிந்த போராட்டம், உயிரிழப்புகள்லாம் தெரியும். என்கிற வகையில் நேபாள் படை பிரிட்டிஷாருடைய சிறப்பு அந்தஸ்தை பெற்றதாக இருந்தது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு பிரிட்டிஷ்காரங்க வெளியேறும் போது முக்கியமான கூர்க்கா படைகளை தங்களுடைய நாட்டுக்கே அழைச்சிட்டு போயிட்டாங்க. சில படைகள் இந்தியாவின் கீழே விடப்பட்டுச்சு. இப்படிங்கிற உறவை வந்து நினைவில் வச்சுக்கணும். இன்னொரு விஷயத்தை நம்ம கணக்கில் எடுத்துக்கிறதுன்னு சொன்னா 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதாக நாம சொல்லிக்கிறோம். ஆனால் வந்து பேரளவில் நேபாளத்துக்கு பிரிட்டிஷார் எப்போ வந்து அரசியல் அதிகாரத்தை கொடுக்குறாங்கன்னு சொன்னா 1932 கொடுத்துட்றாங்க. மன்னர் ஆட்சிக்கு ஒரு கூடுதல் அதிகாரம் வழங்குறதுங்கிறது தான் இருந்ததே தவிர அதுக்கு புதிய அரசியல் நிர்ணய சபை, அங்கே வந்து மக்கள் குடியாட்சி அப்படிலாம் எதுவும் நடக்கல. மன்னர் வந்து கூடுதல் அதிகாரத்தோட வர்றாப்புல ராணுவ இணைப்புகள்லாம் அப்படிதான் நடந்துட்டு இருக்குது. 1947 ஆகஸ்ட்ல இந்தியா சுதந்திரம் அடையுது. நவம்பர்ல தான் ராணுவ ஒழுங்கமைப்பு எல்லாம் உருவாகுது. இந்த ராணுவ ஒழுங்கமைப்புல தான் கூர்க்கா படைகளை வந்து பிரிட்டிஷார் எடுத்துக்கிறதும், சில படை பிரிவுகளை வந்து இந்தியாவுக்கு விட்டுட்டு போறதும், நேபாளத்துக்கு என்ன தனி ராணுவ அமைப்புகளை உருவாக்கிக்கிறதுமான போக்கு நிகழுது. அப்பவும் கூட இந்தியாவினுடைய ராணுவ மேலாண்மை தக்க வைக்கிற முறையில தான் அது வந்து நீடிச்சிட்டு இருக்குது. அதாவது உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றோம், பகிரங்கமாக மக்களுக்கு தெரியலனாலும் ஊடகங்கள்ல எல்லாம் வர்ற செய்தி தான், இந்தியாவினுடைய ராணுவ தளபதி நேபாளத்தினுடைய கௌரவ தலைவர், அதே மாதிரி நேபாளத்தினுடைய ராணுவ தளபதி இந்தியாவுக்கான கௌரவ அங்கீகாரம் பெற்றவர் என்கிற வகையில் ராணுவ நடவடிக்கைகள் ரெண்டு நாட்டிலையும் பின்னி பிணைஞ்சது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, நேபாளத்தில் இருக்கக்கூடிய ராணுவ அதிகாரிகளுக்கான படிப்பும் பயிற்சியும் இந்தியாவில் தான் வந்து பெரும்பான்மையாக கொடுக்கப்படுது. இங்கிருந்து பயிற்சியும் படிப்பும் பெற்றவர்கள் தான் அங்க வந்து அதிகாரத்துக்கு போறாங்க என்பதையும் நாம வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். இன்னும் கூடுதலான ஒரு விஷயத்தை பார்க்கறதுன்னு சொன்னா, நேபாளம் ஒரு நாடு, அதுக்காக இந்தியாவிலேருந்து போறவங்க பாஸ்போர்ட்டு விசா எல்லாம் வச்சுட்டு போக வேண்டிய அவசியம்லாம் இல்லை. சாதாரணமாக கால்நடையாக போகலாம், ஆட்டோவில் போகலாம், ரிக்ஷாவில் போகலாம். இதெல்லாம் வந்து இயல்பான வகையில் இருக்குது. எந்த அளவுக்கு நேபாளம் இந்தியாவுக்கு வந்து ஒரு திறந்த வெளி சந்தையாக இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறோம். இன்னும் கூடுதலாக என்ன சொல்கிறோம்னு சொன்னால், இந்தியாவினுடைய பொருளாதார ஆதிக்கமும் அதிகம். அதாவது நேபாளத்தின் மீது வந்து சீன முதலீடு இருக்குது, அமெரிக்காவோட முதலீடு இருக்குது, உலகத்தினுடைய பல வல்லரசுகளோட முதலீடுகள்லாம் இருந்தாலும் இந்தியாவினுடைய சிறப்புரிமை அங்கே அதிகம். நீங்கள் வந்து நேபாளத்தினுடைய இந்திய அதிகாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நேருவை புரிஞ்சுக்கணும். நேரு இந்திய சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடியே 1940களில் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, உலகத்தில் இப்போது ரெண்டு வல்லரசுகள் இருக்குது. ஒன்று வந்து அமெரிக்கா, இன்னொன்று வந்து ரஷ்யா. எதிர்காலத்தில் ரெண்டு வல்லரசுகள் உருவாகும், ஒன்று சீனா, இன்னொன்று இந்தியா. இந்த நான்கு வல்லரசுகளை தாண்டி வேற எந்த வல்லரசும் உருவாகிறதுக்கு வரலாற்றில் வாய்ப்பு இல்லை. அதுல இந்தியாவோட பாத்திரம் என்னன்னு சொன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய பூட்டான், சிக்கிம், நேபாளம், இலங்கை இது மாதிரியான நாடுகள்லாம் பேரளவுக்கு தன்னை தனி நாடாக சொல்லிக்கலாம். ஆனால் அவைகள் எல்லாம் இந்தியாவினுடைய ஒரு மாநிலம் என்கிற வகையில தான் அரசியல் பொருள்படும். இதை வந்து நம்ம எப்பவுமே கவனத்தில் வச்சுக்கணும். இந்த வகையில தான் இந்தியாவினுடைய ஆதிக்கத்தை நீங்க புரிஞ்சுக்கும் போது உலக வல்லரசுகள் எல்லாருமே வந்து என்ன பண்றாங்கன்னா இந்தியாவினுடைய இந்த பாத்திரத்தை அங்கீகரிக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உலகத்தை ஒரு நாட்டினுடைய பிடியிலிருந்து இன்னொரு நாட்டினுடைய சந்தையை வந்து புடுங்கிட்டு போறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரெண்டு உலக போர்கள்ல அவங்க வந்து முடிச்சுக்கிட்டாங்க. அதனால அவங்களுக்குள்ளார அக்ரிமெண்ட் இருக்குது, எல்லாரும் பங்கு போட்டுக்கலாம், யாருக்கு முக்கியத்துவம் இருக்குதோ அவங்களுடைய முக்கியத்துவத்தை அங்கீகரிக்கலாம். அப்படிதான் இந்தியாவினுடைய முக்கியத்துவம் இலங்கையில, நேபாளத்தில், வங்கதேசத்துல எல்லாம் அங்கீகரிக்கப்படுதுங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும். அதனால சீனாவும் இந்தியாவும் முட்டிக்குது, நேபாளத்துக்காக சண்டை போட்டுக்கும், அமெரிக்கா வந்து மோதுது, இப்படி மேலாண்மைக்கான போராட்டம் இப்ப கொஞ்சம் மேலெழுந்து வருது. அது பகை முரண்பாடாகலாம் மாறல, பழைய புரிந்துணர்வு அப்படியே நீடிக்குதுங்கிறத வகையில நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். இந்தியா வம்சாவளியினர் நேபாளத்தில் இருக்கிறாங்க, அவங்க மாதேசின்னு அழைக்கப்படுறாங்க. அவங்க அங்க வந்து வணிக சமூகமாக இருக்கிறாங்க. நேரடியாக இந்திய மூலதனம் எல்லாம் அங்க வந்து செல்வாக்கு செலுத்துது. இந்தியா தன்னுடைய நலனுக்கு உட்பட்ட ஒரு நேபாள நாட்டை அங்க நடக்கக்கூடிய அரசியல் மாற்றங்கள் தன்னுடைய பொருளாதார, அரசியல், இராணுவ நலன்களுக்கு குந்தகம் விளைவிக்கும்னு சொன்னா அதை எந்த அளவு தடுக்கும் என்பதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு நாம வந்து அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அதாவது அங்க மக்களாட்சி இல்லை. 1950களுக்கு மேல மக்களாட்சிக்கான கோரிக்கை வருது, கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் உருவாகுது. அந்த போராட்டங்கள்லாம் மேலெழும்போது மன்னர் வந்து குறைந்தபட்ச தேர்தல் முறைக்கு வர்றாரு. ஒரே ஆண்டுல அந்த தேர்தல் முறை செல்லாதுன்றாரு. அதுக்கு பதிலாக ஒரு பஞ்சாயத்து முறையை நிறுவுறாப்புல. மன்னருடைய கண்காணிப்பின் கீழே வந்து அந்த பஞ்சாயத்து முறைகள் இருக்கும். இந்த இடத்துல இருந்து தான் மக்கள் வந்து அங்க வந்து போராட்டத்தை தொடங்குறாங்க. அது 1996 தீவிரமான நிலைக்கு போய் ஆயுத போராட்டமாக வருது. நேபாள் மாவோயிஸ்ட் கட்சி அதுக்கு வந்து தலைமை தாங்குது. அந்த நேபாள் மாவோயிஸ்ட் கட்சி அங்க தலைமை தாங்கக்கூடிய அந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னா, அவங்க வந்து முக்கியமாக ஒரு முழக்கத்தை வைக்கிறாங்க. அதாவது மன்னராட்சி ஒழிக்கப்படணும், அது இந்து நாடு இல்லை மக்கள் குடியரசு அப்படிங்கிற வகையில் வந்து அதை வந்து ஒரு ஜனநாயக குடியரசாக மாற்றணும் என்பதற்கு இணையாக வைக்கப்பட்ட முழக்கம் என்னன்னு சொன்னால் தற்சார்பு தன்மானம். ஏன் அந்த முழக்கத்தை அவங்களுக்கு வைக்க வேண்டியது இருந்ததுன்னா, நேபாளுடைய நிலைமையில பெரும்பான்மை மக்கள் உழைக்கும் மக்கள். அந்த உழைக்கும் மக்களுடைய நிலைமையெல்லாம் என்னவா இருந்ததுன்னு சொன்னால், ஆண்களாக பிறந்தவங்க இந்தியா உட்பட உலகின் பல்வேறு நாடுகளுக்கு காவலாளிகளாக, கூர்க்கா பணியாளர்களாக போகணும். பெண்களாக பிறந்தவங்க 8 வயதிலிருந்தே பாலியல் தொழிலுக்கு தள்ளப்படுவாங்க. இந்தியாவில் மும்பையில் இருந்த சிவப்பு விளக்கு பகுதியில் அந்த மக்கள் குவிந்து கிடப்பாங்க. நாம் அதெல்லாம் நேரடியாகவே பார்த்துருக்கிறோம். இந்த உண்மையெல்லாம் கணக்கில் வச்சுக்கணும். இந்த அவல நிலையை மாற்றுவது தான் மன்னராட்சியை ஒழிக்கிறதுங்கிறது. மன்னரை ஒழிச்சுக்கிட்டு மக்களுக்கு எந்த நல்வாழ்வும் இல்லைன்னா என்ன புரட்சி நடக்கும்? அதனால் மக்களுடைய நல்வாழ்வுக்கு என்ன செய்யணும்னா தன்மானம் மீட்டெடுக்கப்படணும். அந்த தன்மானத்தை மீட்டெடுக்கிறதுக்கு அவங்களுக்கு தற்சார்பு வாழ்க்கை அவசியம். தற்சார்புனா புரியுது தானே? சுய பொருளாதார கொள்கை. சுய பொருளாதார கொள்கைன்னு அவங்க முழக்கம் வச்சாங்கன்னா இந்தியா உட்பட எல்லாருடைய மேலாதிக்கத்தையும் ஒழிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப இந்தியா எந்த அளவுக்கு அதுக்குள்ளார இறங்கி வேலை செஞ்சதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்தியா தன்னுடைய நலனை பாதுகாக்கிறதுக்காக எந்த அளவுக்கு போகுங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னு சொன்னால், அங்கே ஆயுத போராட்டம் நடந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மன்னர் ஒருத்தர் இருக்கிறாப்புல, அவர் பீரேந்திரா. அவர் வந்து மக்களுடைய கோரிக்கை சரிதானே அப்படிங்கிற வகையில் வந்து கொஞ்சம் மனசு மாறுறாப்புல. பீரேந்திராவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சீன ஆதரவாளர் என்கிற வகையில் வந்து அவர் ஒரு மாற்றத்துக்கு துவக்கி வரும்போது ஒரு நாள் அங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், அதாவது 2001ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி மன்னர் குடும்பம் எல்லாம் இரவு விருந்துக்காக ஒன்று கூடுறாங்க. அப்படி ஒன்று கூடக்கூடிய நேரத்தில் இளவரசராக இருந்த தீபேந்திரா பயங்கரமாக குடிக்கிறாப்புல. குடிச்சிட்டு யார்ட்டையோடையோ ஃபோனில் பேசுகிறாப்புல. திடீர்னு மயக்கமடைஞ்சு விழுகிறாப்புல. மயக்கமடைஞ்சு விழுந்தவரை மன்னருடைய அரண்மனை படை அவரை தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல படுக்க வைக்கிறாங்க. இளவரசர் குடிச்சிருக்கிறாரு, மயக்கம் அடைஞ்சு கிடக்கிறாப்புல, அவர் என்ன வேணாலும் ஆகலாம், அவருக்கு என்ன வேணாலும் தேவைப்படலாம் என்கிற வகையில் அங்கே ஆளுங்க இருக்கணும், பாதுகாப்பு படை அவங்க கூட இருக்கணும். இதெல்லாம் கவனத்தில் வச்சுங்க. இதெல்லாம் இருந்துச்சா இல்லையாங்கிறது ஏன் முக்கியம்னு சொன்னால், கொஞ்ச நேரம் கழிச்சு தீபேந்திரா முழுக்க இராணுவ உடை தரித்து கொண்டு கையில் 2 நவீன துப்பாக்கிகளோட வர்றாப்புல. அவங்க அப்பா, அதாவது மன்னர், மகாராணி, அத்தை, அத்தை கணவர், தன்னுடைய சகோதரன் சகோதரி உட்பட 8 பேரை சுட்டு கொல்றாப்புல. கொன்றது மட்டும் இல்லாம தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு விழுந்துடுறாப்புல. தன்னைத்தானே சுட்டுக்கிட்டவர் கோமால இருக்கிறாப்புல. கோமால இருந்து 4வது நாள் அவர் இறந்து போயிடுறாப்புல. இதுல வந்து என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, இளவரசர் தீபேந்திரா ஒருத்தங்களை காதலிச்சதாகவும் அந்த காதல் திருமணத்துக்கு வந்து அரச குடும்பம் தடையாக இருந்ததாகவும் அதுக்கு ஆத்திரப்பட்டு தான் இந்த கொலையை நிகழ்த்திக்கிட்டதாகவும் சொல்லப்பட்டது. உண்மை அதுவல்ல அப்படின்னு சந்தேகம் கிளப்பினவங்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அந்த துப்பாக்கி சூடும் போது தீபேந்திராவோட மாமா, அதாவது மகாராணியோட சகோதரர் ஞானேந்திரா அந்த இடத்துல இல்லை. ஞானேந்திராவோட குடும்பம் எந்த வகையிலையும் வந்து துப்பாக்கி சூட்டில் வந்து பலியாகலை, பாதிப்படையலை. அதே மாதிரி இவர் அங்கிருந்து வரும்போது இவரை பாதுகாப்பாக கொண்டு போய் விட்ட அரச படை அவருக்கு பக்கத்தில் நின்று கவனிச்சிருந்தா அவர் இப்படி துப்பாக்கியோட வர்றதை தடுத்து நிறுத்தி இருக்கணும், அவங்களுக்கு இடையில மோதல் நடந்திருக்கணும் என்கிற வகையில் பாதுகாப்பு படைக்கும் இவருக்கும் இடையில எந்த மோதலும் நடக்கலை, எந்த தடையும் இல்லாமல் வந்து சுட்டிருக்கிறாப்புல. மன்னரும் மன்னர் குடும்பம் எல்லாம் கொண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய இடத்துலையும் பாதுகாப்பு படை இருந்துச்சு. அந்த பாதுகாப்பு படையும் எந்த எதிர்வினையும் மாற்றலை. அதையும் தாண்டி ஒரு விஷயம் என்னன்னா, இவர் தன்னைத்தானே தற்கொலை பண்ணிக்கிட்டதா சொல்லக்கூடிய விஷயத்துல அவர் வலதுகை பழக்கம் உடையவர். ஆனா அவர் தலையில சுட்டுக்கிட்டதுங்கிறது வந்து இடது பக்க தலையில சுட்டிருக்குது. இது எல்லாமே வந்து ஒரு அரண்மனை சதி. இதுக்கு பின்னாடி அவருடைய தாய்மாமன் ஞானேந்திரா இருந்தார் என்பது மட்டுமல்ல, ஞானேந்திராவுக்கு பின்னாடி இந்தியா இருந்தது என்கிற விமர்சனம் நியாயமானதாக இன்னைக்கு வரைக்கும் உலகம் முழுக்க பார்க்கப்படுது. இதை வந்து நாம புறந்தள்ளுறதுக்கு இல்லை. இந்த நேரத்தில் தான் என்ன ஆகுதுன்னு சொன்னால் 2006 அங்கே வந்து மன்னராட்சி வீழ்த்தப்படுது, ஒரு பொது புரிதலின் அடிப்படையில் ஆயுத போராட்டம் நிறுத்தப்படுது. 2008 வந்து ஒரு அரசியல் நிர்ணய சபை உருவாக்கணுங்கிற வகையில் ஒரு முயற்சி மேற்கொள்ளப்படுது. அரசியல் நிர்ணய சபையை உருவாக்குறதுக்கு இடையில இந்த இழுப்புல 2013 தான் ஒரு தேர்தல் நடத்தப்படுது. அந்த தேர்தல் நடத்தப்பட்டு அரசியல் நிர்ணய சபைக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கும் போதே உள்ளுக்குள்ளார அரசியல் குழப்பங்கள்லாம் படு தீவிரமாக அவிழ்த்து விடப்படுது. எப்படின்னு சொன்னா, மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு மக்களாட்சி அமைகிறது போது என்ன முக்கியமாக தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னா, ஏற்கனவே இருந்த அரச இராணுவத்தோட இணைந்த வகையில மக்களுடைய உரிமைக்காக போராடிய மக்கள் படை, மாவோயிஸ்டுகள் தலைமையின் கீழே இருந்த ஆயுதப்படை, அது இராணுவத்தோட இணைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை முதன்மையாக இருந்தது. அது 2006 பேச்சுவார்த்தையிலே அது முக்கியமானதாக இருந்தது. அந்த வேலைக்கு தடை ஏற்பட்டுச்சு. என்ன பண்ணப்பட்டுச்சு? பேச்சுவார்த்தையில முதல்ல ஒத்துக்கொண்ட மாதிரி இருந்ததுனால போராளிகள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அரசு சொல்லிக்கிட்ட முகாம்களுக்கு வந்தாங்க. அதுக்கு பாசறைன்னு பேர் வச்சிருந்தாங்க. ஆயுதங்கள்லாம் அரசினுடைய பாதுகாப்புலையும் மாவோயிஸ்ட் தளபதியுடைய பாதுகாப்புல ரெண்டுடைய கூட்டு பாதுகாப்புக்குள்ளார தான் இருந்துச்சு. படிப்படியாக அவங்க செல்லா காசாக மாறி போனாங்க. எல்லாத்தையும் வந்து இராணுவத்தில் இணைக்கிறதுங்கிறத செய்யலை, மாறாக இணைச்சிக்கிட்டவங்க கூட இராணுவத்தினுடைய அதிகார பொறுப்புகளுக்குள்ளார கொண்டு வரல. அவங்க கடைநிலை ஊழியர்களாகவும் எடுபிடிகளாகவும் மாற்றப்பட்டாங்க. இந்த மோதல்ல என்னாச்சுன்னு சொன்னா, அன்னைக்கு அதிகாரத்துக்கு வந்த மாவோயிஸ்ட் கட்சி தலைவராக இருந்த பிரசண்டா நேபாள் ராணுவத்தினுடைய தளபதியை பதவி நீக்கம் செய்கிறாரு. அது பிரச்சனையாக மாறுது. அந்த ஆட்சி கலைக்கப்படுது. திரும்ப 2015 தேர்தல் நடக்குது. மாவோயிஸ்ட் கட்சி பெருத்த பின்னடைவை சந்திக்குது என்கிற வகையில் அந்த அதிகார மாற்றம், ஒரு ஆயுத புரட்சியின் மூலமாக ஏற்பட்ட மாற்றம் எந்த வகையிலையும் மக்களுக்கான அதிகாரத்தை அது கொடுக்கவே இல்லை. அங்க எந்த பொருளாதார மாற்றத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தவே இல்லை. ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. 2013 தேர்தல் நடந்ததுல இருந்து இன்னைக்கு 2025 வரைக்கும் காலகட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 14 முறை அங்க வந்து ஆட்சி கலைப்பு நடந்திருக்குது. கட்சிகளும் உடைக்கப்பட்டிருக்குது. இதுல ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் என்னன்னு சொன்னா, சீனா அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியோடைய நெருக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு அங்க என்ன கோரிக்கை வச்சதுன்னா, கம்யூனிஸ்ட் குழுக்கள்லாம் ஒன்னா சேரணும், ஒரே கட்சியா மாறணும், பலம் வாய்ந்த கட்சியாக உருவாகணும் அப்படின்னு சொன்னாப்புல அதுல ஒரு இணைப்பெல்லாம் ஏற்படுறதுக்கான முயற்சியெல்லாம் நடந்துச்சு. எல்லாரும் சேர்ந்து நேபாள் UML அப்படின்னு அவங்க உருவானாங்க. அது திரும்பவும் உடஞ்சுது. 2013 நேபாள் இராணுவத்தோட மக்கள் போராளி இராணுவத்தினரையும் இணைக்கிறதுல ஏற்பட்ட மாற்றத்திலேயே நேபாள் மாவோயிஸ்ட் கட்சி உடஞ்சிருச்சு. முதல்ல அதுல பாபுராம் பட்ராயும் கஜூரலும் அதுல இருந்து உடஞ்சாங்க. கட்சி வந்து சரணாகதி பாதைக்கு போகுதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்தாங்க. அப்புறம் பாபுராம் பட்ராய் கூட தீவிர தேர்தல் பாதைக்குள்ளார போனாப்ல. கரண் என்கிற ஒரு தோழர் தான் நினைக்கிறேன், அவர் என்ன பண்ணார்னா, இல்ல இந்த முறை தப்பு, நாம வந்து ஆயுத போராட்டத்தையும் அரசியல் போராட்டத்தையும் ஒரே நேரத்தில் நடத்தணும், ஜந்தர்க்கா அந்தர் ரோடுக்கா அந்தர் அப்படின்னு அவங்க பேர் வச்சாங்க. காட்டுக்குள்ளேயும் சாலைக்குள்ளேயும் அப்படிங்கிற வகையில போராட்டத்தை இது பண்ணாங்க. இது எல்லாமே பலவீனப்படுத்தப்பட்டுச்சு. இன்னைக்கு சுக்கு நூறா உடஞ்சி கம்யூனிஸ்ட் கட்சி 11 குழுக்களாக இருக்குது. சீனா வந்து பேரளவுக்கு என்ன பண்ணுச்சுன்னா, கம்யூனிஸ்ட் குழுக்கள்லாம் ஒன்றா சேரணும், அது வந்து பலமாகணும், சீனாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி நேபாளத்திலையும் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி வரணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டுச்சு. அதுக்கு என்ன செஞ்சதுன்னா தெரியாது. ஆனால் இந்தியா கம்யூனிஸ்ட் கட்சி சுக்கு நூறா உடையணுங்கிறதுக்காக வேலை செஞ்சுது. அதாவது 2006 காலகட்டத்திலிருந்து அது வந்து என்ன பிரச்சனையில் இருக்குதுன்னு சொன்னால், இந்தியனுடைய பொருளாதார நலனுக்கு, ராணுவ நலனுக்கு, அரசியல் நலனுக்கு நேபாள் எதிராக போகுதுங்கிற வகையில் வந்து இருந்த முரண்பாடெல்லாம் 2014 இன்னும் கூர்மை அடைஞ்சது. எப்படி கூர்மை அடைஞ்சதுன்னா, இந்த 2014 இந்தியாவில் பிஜேபி அதிகாரத்துக்கு வந்தது. பிஜேபிக்கு அரசியல் கொள்கையா என்ன இருக்குதுன்னு சொன்னா அகண்ட பாரதம். அகண்ட பாரதம் அமைக்கிறதுக்கு அவங்க முன்மாதிரியா சொல்லிட்டு இருந்தது என்னன்னு சொன்னா, நேபாள் ஒரு இந்து நாடு, அதுதான் வந்து ஆன்மீக பூமி அப்படிலாம் சொல்லிட்டு இருந்ததை இவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அது இந்து நாடு இல்லை மக்கள் குடியரசுங்கிற வகையில மாத்தி வச்சிருந்தாங்க. பிஜேபிக்கு தங்களுடைய அணிகளை மக்களை ஏமாத்துறதுக்காக இருந்த ஒரு விஷயம் வந்து இல்லாம போயிடுச்சு. அகண்ட பாரதம்லாம் அமைக்க முடியுமா அமைக்க முடியாதாங்கிறதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனை. ஆனா மக்களை ஏதாவது காட்டி ஏமாத்துறதுக்கு இருந்த வாய்ப்பு பறிபோனதை வந்து அவங்க வந்து ஏத்துக்கல என்கிற வகையில நேபாள மீண்டும் ஒரு இந்துத்துவ நாடாக மாற்றுறதுக்கான முயற்சி அவங்க மேற்கொண்டாங்க. அங்க எண்ணற்ற NGOக்களை RSS பின்புலத்திலேயே கட்டி எழுப்புனாங்க. அந்த RSS பின்புலத்தில் வந்தவங்க தான் இப்போ வந்து இருக்கக்கூடிய ஹமி நேபாள் அப்படிங்கிற ஒரு NGOவும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த NGO குழுக்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா, பாதி குழுக்கள் மீண்டும் மன்னராட்சி அப்படிங்கிற கோரிக்கை வச்சுது, பாதி குழுக்கள் இந்து ஆட்சி அப்படிங்கிற கோரிக்கையை வச்சு அங்க வேலை செஞ்சு அவங்க இன்னைக்கு அரசியல் இயக்கங்களாகவே வளர்ச்சி அடைஞ்சு வந்திருக்கிறாங்க என்கிற இதெல்லாம் பார்க்கணும். அப்ப நேபாளத்துல முதல்ல புரட்சி நடந்த நிலையில அந்த புரட்சிகர இயக்கம் ஒரு அதிகார மாற்றத்துக்கு போறதுக்கான வகையில புரட்சிகர அதிகாரம் நிறுவுறதுக்கு அங்க எந்த வாய்ப்பையும் ஏற்படுத்த விடலை அப்படிங்கிறது முக்கியம். அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சி பலமாய்ந்ததாக மாறதுக்கு விடலைங்கிறது முக்கியம். இது மூலமாக அங்க எந்த பொருளாதார மாற்றமும் அரசியல் மாற்றமும் ஏற்படலை. அதனால என்ன ஆச்சுதுன்னு சொன்னா, மக்கள் வந்து துன்பதுயரத்துக்குள்ளார இருக்கிறதும் இழிவாக இருக்கிறதும் எந்த மாற்றமும் வரல.
மக்கள் வந்து தன்மானம் அடையிறதுங்கிறது நடக்கலை. தன்மானத்துக்கான தற்சார்பு பொருளாதாரத்தை இந்த மாற்றங்கள் எதுவும் கொண்டு வரல. அதனால மக்கள் வந்து ஒரு வெறுப்பும் அதிருப்தியும் கொண்டிருந்தவங்க தான் இப்போ வந்து போராடி இந்த இடத்தை ஏற்படுத்தினாங்க என்கிற வகையில் இந்தியாவினுடைய ஆதிக்கம் அங்கே எவ்வளவு தூரம் இருக்குது, புரட்சிகர இயக்கங்கள் எவ்வளவு செல்லா காசாக போயிடுச்சு அப்படிங்கிறத நாம் வந்து ஒத்துக்கிட்டு தான் தீரணும் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று என்ன பார்க்கணும்னு சொன்னால், ஒரு அதிகார மாற்றம் வந்தபோது சோசலிச முகாம்னு நம்ம கருதிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் ஏதாவது செஞ்சாங்கன்னு பார்த்தா ஒன்றுமே செய்யலைங்கிறது தான் யதார்த்தம். ஆனால் சோசலிச முகாம்னு நாம் வந்து யாரையாவது தீர்மானிக்கிறோம்னு சொன்னால் அவங்களுக்கு சர்வதேச வரலாற்று கடமைகள் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த வகையில் தான் ரஷ்யா ஒரு சோசலிச நாடாக தன்னை நிலைநிறுத்தி கொண்ட போது உலகத்தில் நடக்கக்கூடிய சமூக மாற்றங்களுக்கு, அது சீனாவாக இருந்தாலும் சரி, வியட்நாமாக இருந்தாலும் சரி, கியூபாக இருந்தாலும் சரி, பல்வேறு நாடுகளுக்கு நேரடியான அரசியல், இராணுவ, பொருளாதார உதவிகளை செஞ்சு அந்த நாடு எழுந்து நிற்பதற்காக உதவி செஞ்சது. அது சோசலிச முகாம்களுக்கு மட்டுமில்லை, ஜனநாயகத்தை முன்வச்ச நாடுகளுக்கு கூட செஞ்சுது என்கிற வகையில் சீனாவோ ரஷ்யாவோ எந்த உதவியும் நேபாளத்துக்கு செய்யலை. இந்த விஷயத்தை வந்து கணக்கில் எடுத்து தான் தீரணும். உலகத்தில் சின்ன நாடுகள் வந்து வல்லூறுகள், வல்லரசுகள், ஏகாதிபத்தியங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சமூக மாற்றத்தை நடத்த முடியுமா முடியாதா என்கிற கேள்வியை 2006 வரைக்கும் நடந்த ஆயுத போராட்டம், அதுக்கு பின்னாடி நடந்த ஆட்சி அதிகார மாற்றம், அதுக்கு பின்னாடி நடந்த இவ்வளவு சீரழிவு, இப்போ வந்த மக்கள் படக்கூடிய துன்ப துயரங்கள் எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துட்டு ஒரு பரிசீலனையை நாம முன்வைக்கிறது தான் நேபாள் படிப்பினை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல் பாடமாக இருக்க முடியும். அதை நோக்கி நாம நகரணும் என்கிற வேண்டுகோளோட முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.